நீங்கள் பல்லு ப்ளீட் அயன் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் இப்படி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு விசிறி டைப்பில் அழகாக வந்து ஸ்டேபிளாக இருக்கணும். பின் பண்ணல அப்படின்னாலுமே ப்ளீட் வந்து நிற்கணுங்க. நீங்கள் ஃப்ளஃபி டைப் சென்டர் ப்ளீட் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா saree first கீழே பாட்டமில் வந்து அயன் பண்ணிக்கிங்க. அப்படி அயன் பண்ணுறப்போ ப்ளீட் வந்து அதுக்கப்புறம் எடுக்கிறப்போ நல்லா ஃப்ளஃபியாக ரொம்ப புசு புசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். சூப்பராக க்யூட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன மாதிரி saree ப்ரீ ப்ளீட்டிங்கில் மிஸ்டேக் பண்ணுவோம், அதை இதெல்லாம் எப்படி கரெக்ட் பண்ணலாங்கிறத சொல்லி பார்க்கலாம். ஸோ அதுக்காக நம்மளோட கிளைண்ட் ஒருத்தவங்க தந்த ப்ளூ வித் சாண்டில் காம்போ செம ரிச் லுக்காக இருக்க காஞ்சிபுரம் சில்க் saree தான் இன்றைக்கி ப்ரீ ப்ளீட்டிங்காக எடுத்துக்க போகிறோம். Saree pre ப்ளீட்டிங்கில் நீங்கள் பண்ணுற ஃபஸ்ட்டு தப்பு என்ன தெரியுங்களா? சேஃப்டி பின் சூசஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐயோ சேஃப்டி பின் வந்து ரொம்ப பெருசாகவும் யூஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப சின்னதாக நம்ம நார்மலாக ரெகுலர் யூஸ்க்காக யூஸ் பண்ணுற பின்ஸும் யூஸ் பண்ணக்கூடாது. மீடியம் சைஸில் இருக்க கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கிற சேஃப்டி பின்ஸு கொஞ்சம் ஹோல்சேல் இருக்கிற மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. சேஃப்டி பின் தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. இப்போ மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் டேப் வச்சுக்கோங்க. இப்போ என்னுடைய கிளைண்ட் வந்து அவங்களோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஃபோன் காலில் மட்டும் சொன்னாங்க. அவங்களோட பல்லு ப்ளீட் ஹைட்டு, அதாவது நம்ம ஷோல்டர் பாயிண்ட்லேருந்து அவங்களோட கால் வரைக்கும் அவங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு வேணுமோ அந்த ஹைட் வந்து சொல்லிடுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு கிளைண்ட் வந்து ஒவ்வொரு மாதிரி கேட்பாங்க, ஓகேங்களா? நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க என்ன வந்து மெஷர்மெண்ட் சொல்கிறாங்களோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் அப்படி கேட்குறப்ப வந்து இன்ச்சஸில் கேட்டுக்கோங்க. சென்டிமீட்டரில் கேட்டிங்கன்னா கன்ஃபியூஸாக இருக்கும். ஸோ இன்ச்சஸில் கேட்டுக்கோங்க. இப்போ 40, 42, 48 அப்படின்னு அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இது ஃபஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிப் மெஷர்மெண்ட்டு. இப்போ நார்மலாக நம்மளுக்குன்னு ஒரு ஹிப் மெஷர்மெண்ட் இருக்குது இல்லைங்களா? 32, 34, 36, 37 இது வந்து நார்மல். ஸோ அந்த ஹிப் மெஷர்மெண்ட் நீங்கள் கேட்டுட்டு அதே வந்து 1/3 ஆக்கணும். ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கிங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 32ன்னு வச்சுக்கோங்களேன், அதனோட பாதி எவ்வளோ? 16. 32 வந்து ஃபுல்லாக எடுத்துட்டு அதை அப்படியே ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த வந்த ஃபோல்டை வந்து மறுபடியும் இன்னொரு 16 ஆட் பண்ணிக்கணும், ஓகேங்களா? அப்போ 16, 16, 16 அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து செகண்ட் ஹிப் மெஷர்மெண்ட்டு. இந்த ரெண்டு மெஷர்மெண்ட்டு நீங்கள் கிளைண்ட்டுக்கிட்ட எது கேட்குறீங்களோ இல்லையோ, இந்த ரெண்டு மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப கட்டாயமாக கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ மூணாவது சென்டர் பிளேட் வந்து எடுக்கிற போர்ஷன், அதை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம ஷோல்டர் பாயிண்டில் வந்து பல்லு ப்ளீட்டுக்காக எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு பின்னு. அந்த பின்னிலிருந்து ஒரு 50 இன்ச்சு இருக்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். ஏன்னா என்னுடைய கிளைண்ட்டோட ஹிப் மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ 30, 32, 34 இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு 50 வச்சுக்கோங்க ஆவரேஜாக. இப்போ 34க்கு மேலே ஒரு 36, 38 இருந்ததுன்னா அதுலேருந்து ஒரு 4 இன்ச்சு ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ 50னா ஒரு 56 ஆக்கிக்கிங்க அந்த மாதிரி. ஓகே, இப்போ நம்ம இந்த 3 மார்க்கு மட்டும் வச்சு நம்ம ப்ளீட் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ சாரியை வந்து மேலே வந்து இந்த முந்தான பார்ட்டோட நல்லா ஷைனிங்காக இருக்கிற போர்ஷன் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி டேபிளில் போட்டுட்டு நீங்கள் இந்த டாப்பில் மட்டும் கொஞ்சம் ஃபோல்ட் பண்ணி விட்டுக்குங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே வந்து ப்ளீட் எடுப்பாங்க. அந்த குஞ்சம் இருக்கிற போர்ஷனில் அப்படியே வச்சு ப்ளீட் எடுக்கையில் என்ன ஆகும்னா ஒரு பர்ஃபெக்ஷன் வந்து இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி எடுக்கிறப்போ உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கிறேன், ப்ளீட் எல்லாமே வந்து குட்டி, இது வந்து நான் எடுத்துருக்கிற ப்ளீட்ஸ் எல்லாமே வந்து நீட்டாக குட்டி குட்டியாக அழகாக எடுத்ததுக்கப்புறம் டேபிளில் வச்சு ரெண்டு பெக் வச்சு செட் பண்ணிடுறேன். செட் பண்ணிவிட்டு இப்போ எடுத்த ப்ளீட்டை வந்து அப்படியே ரெண்டு கைகளை யூஸ் பண்ணி ப்ளீட் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்போ நான் எடுத்ததோடு நிற்கலை. இப்போ வந்து பாருங்கள், நான் ப்ளீட் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணுறேன். நம்மளுக்கு கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருக்கிற போர்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பல்லு ப்ளீட் தான். ஆனால் இந்த பல்லு ப்ளீட்டை முந்தான போர்ஷன் வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் வர ஃப்ரண்ட் ப்ளீட் போர்ஷன் எல்லா இதுவுமே வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ நீங்கள் எடுக்கிற இந்த போர்ஷன் மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து எடுத்துக்குங்க. இப்போ நான் நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இப்போ நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, லைட்டாக ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த குஞ்சம் சைடு வந்து நான் ஆப்போசிட் டைரெக்ஷனில் ரெண்டு பெக் வச்சு செட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நான் வந்து அதையே வந்து நான் ப்ளீட் வந்து எடுத்து கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் புது சாரீ, யூஸ்டு சாரியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் நீங்கள் புது சாரீ நீங்கள் வந்து உங்கள் கஸ்டமர் கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்போ கொஞ்சம் மொட மொடன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் நீங்கள் ப்ளீட் வந்து இந்த மாதிரி எடுக்கிறப்போ ப்ளீட் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்ஷனாக ரொம்பவே அழகாக வரும். இது நான் வந்து அயன் பண்ணி காமிக்கிற பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போ நான் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா அதில் டாப்பில் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ரெண்டு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பல்லு ப்ளீட் ஹைட்டு ஷோல்டர் வரைக்கும் நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வரைக்கும் இதே மாதிரி ஃபார்மேட்டில் ப்ளீட் எல்லாமே வந்து நீட்டாக எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணியிருக்கேன். ஒரு சில சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லு ப்ளீட் போர்ஷன் எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த soft silk saree, cotton mixed silk saree இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறப்ப வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணிக்குவோம்னா ஒவ்வொரு போர்ஷன் செட்டப் வர வர என்ன பண்ணிக்குவோம், கையோட அரேஞ்ச் பண்ணிவிட்டு அயன் பண்ணிடுவோம். ஆனால் இந்த சாரீ வந்து கொஞ்சம் வேறு டைப் சாரீங்கிறதுனால நம்ம வந்து என்ன பண்ணிக்கிறோம், ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வந்து பல்லு ப்ளீட் எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ வந்து நான் தெரியணுங்கிறதுக்காக நான் சேஃப்டி பின் வந்து டாப்லேயே பின் பண்ணியிருக்கிறேன் பாருங்க. ஆனால் இது வந்து அப்படியே வச்சு அயன் பண்ணக்கூடாது. இப்போ மறுபடியும் வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ப்ளீட் வந்து அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி பின் அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு ப்ளீட்ஸ் எல்லாம் ஒரு அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பின் வந்து பேக் சைடு தான் பின் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து அயன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து அதே மாதிரி இப்போ டாப்பில் இந்த குஞ்சம் சைடும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா அந்த பின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு அயன் பண்ணிக்கிறோம். நீங்கள் பின் மேலேயே வச்சு அயன் பண்ணிங்கன்னா அயன் பாக்ஸில் வந்து கீறல் விழுந்துடும், அயன் பாக்ஸ் கெட்டு போயிடும். ஸோ நீங்கள் வந்து அயன் பண்ணதுக்கப்புறமா அதே மாதிரி பேக் சைடு வந்து சேஃப்டி பின் வச்சு பின் பண்ணி ஃபினிஷ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இதே மாதிரி தான் ஒவ்வொரு டைமும் நம்ம பல்லு போர்ஷன் வர வரைக்கும் ப்ளீட் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம எடுத்து வச்சுட்டோம், நம்ம அப்படியே வந்து அயன் பண்ணலாம். நீங்கள் அப்படி அயன் பண்ணிங்கன்னா ப்ளீட் வந்து நீட்டாக இருக்காது. ஸோ நீங்கள் வந்து ஒரு டைம் நீங்கள் ப்ளீட் எடுத்துக்கிறீங்க, அதுக்கப்புறம் அயன் பண்ணுறதுக்கு முன்னாடி மறுபடியும் ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு ப்ளீட் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அயன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம ஆல்ரெடி நம்ம ப்ளீட் வந்து எடுத்துட்டோம், நம்ம அப்படியே வச்சு அயன் பண்ணலாம். நீங்கள் அயன் பண்ணிங்கன்னா ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்காது, கஸ்டமர்கிட்டேருந்து உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை இருக்காது. திருப்ப வந்து நம்ம அவங்களுக்கு வந்து நம்மக்கிட்ட வந்து அவங்க தர மாட்டாங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி நம்ம வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் நம்மளுக்கு பல்லு ப்ளீட் ஹைட்டு நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோமோ அதே மாதிரி அயன் பண்ணிவிட்டு பேக் சைடும் பல்லு ப்ளீட் திருப்பி போட்டு நீங்கள் வந்து அயன் பண்ணணும். அப்போ தான் ப்ளீட் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கும், லுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து முந்தான போர்ஷன் வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. ஸோ இந்த ஃபார்மேட்டை நீங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள் நீங்கள் ப்ரீ ப்ளீட் பண்ணுறப்போ. ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த ஃப்ரண்ட் ப்ளீட் செஸ்ட் ப்ளீட் போர்ஷனுக்கு வரலாம். இந்த செஸ்ட் ப்ளீட் போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கஸ்டமரோட இந்த ஹிப் மெஷர்மெண்ட் வச்சு உங்களுக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். ஒரு சிலவங்களுக்கு தெரியாது இல்லையா, எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி ப்ளீட் வந்து நான் அரேஞ்ச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் இந்த செஸ்ட் ப்ளீட் பொறுத்தளவுக்கு. அதனால் நம்ம எப்படிங்க சிஸ்டர் தெரியும், நம்ம அதை எப்படி நம்ம அவங்ககிட்ட கஸ்டமர்கிட்ட கேட்குறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து நீங்கள் கஸ்டமர்கிட்ட கேட்கணும். உங்களோட பர்ஸ் சைஸ் என்னங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அதை வச்சு தான் நீங்கள் இப்போ ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா. இப்போ அவங்க வந்து ஒரு 16 இன்ச்சஸ் சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அதை வச்சு தான் நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி ப்ளீட் வந்து அரேஞ்ச் பண்ணணும். ஸோ ஏன்னா நம்ம ரொம்ப கொஞ்சம் குண்டாக கொஞ்சம் ப்ராடாக இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து ரொம்ப குட்டியாக வச்சுட்டோம்னா சைடில் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் அதை எப்படி சம்டைம்ஸ் வந்து ஒரு சிலவங்க டவுட் இருக்குது, இல்லை நான் கேட்க மறந்துட்டேன், எப்படி போய் இது கஸ்டமர்கிட்ட கேட்குறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களோட ஹிப் மெஷர்மெண்ட்டை வச்சு நீங்கள் வந்து அவங்களோட பர்ஸ் மெஷர்மெண்ட்டு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போ மேலே போட்டு காமிக்கிறேன் எவ்வளோ பர்ஃபெக்ஷனாக ரொம்ப அழகாக வந்திருக்கு அப்படின்னு. ஓகே, இப்போ நம்ம வந்து சென்டர் ப்ளீட் எடுக்கலாம். சென்டர் ப்ளீட் வந்து நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி, அதாவது நம்ம ஷோல்டர் பாயிண்ட்லேருந்து ஒரு 50 இன்ச்சில் வந்து ஒரு மார்க் பண்ணி ஒரு பின் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த பின்னிலிருந்து நம்ம வந்து செகண்டாக வந்து ஹிப் மெஷர்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பின் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த பின் வரைக்கும் ப்ளீட் எடுக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் இப்படி எடுக்கிறது வந்து ஒரு சிலவங்க வந்து பெருசு பெருசாக எடுத்துகிட்டு ஒரு 4 ப்ளீட் 5 ப்ளீட் மட்டும் எடுத்துருவாங்க. அப்படி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் saree கொஞ்சம் நல்லா இருக்காது இல்லைங்களா. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கணுன்னா ப்ளீட் வந்து ஒரு 7 ப்ளீட் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ப்ளீட் வந்து குட்டி குட்டியாக எடுங்க. நான் இந்த என்னுடைய கிளைண்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 10 ப்ளீட் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கிறேன், ப்ளீட் எடுத்துகிட்டு ப்ளீட்டெல்லாம் கலையாத மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் இந்த பார்டரில் மட்டும் நான் வந்து அயன் பண்ணியிருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இந்த ஸ்ப்ரெட்டிங்க்கு வர்றப்போ நீங்கள் அப்படியே வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளே ஒரு கஷ்டப்பட்டு ப்ளீட் எடுத்து வச்சுருப்போம். அதை இந்த ஸ்ப்ரெட் பண்ணுறதுங்கிறதுல போய் முக்கால்வாசி அதுலேயே வேர்த்து விறுவிறுத்து போயிடும். ஸோ நீங்கள் ஆல்ரெடி ஒரு அயன் பண்ணி வச்சுட்டீங்க, லைட்டாக மட்டும் அந்த எஜ்ஜில் மட்டும் அயன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறது வந்து ஒரே செட்டப்பில் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு சேஃப்டி பின் வச்சு இப்படி பின் பண்ணி செட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். ஓகே, இப்போ வந்து நான் டேபிளில் எடுத்து போட்டுட்டு 2 பெக் வச்சு செட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம பாட்டம் வரைக்கும் நம்ம வந்து ப்ளீட் எடுக்கணும் இல்லைங்களா. இப்போ பாருங்கள் நான் எப்படி வந்து ப்ளீட் எடுக்கிறேன்னு.
இப்படி நீங்கள் எடுக்கிறப்போ நமக்கு வந்து யாரோட ஹெல்ப்பு தேவையில்லை. இப்போ நீங்கள் வீட்டில் தனியாக தான் இருக்கீங்க, ஒவ்வொரு டைம் வந்து நம்ம ஒவ்வொருத்தங்களும் நம்ம வந்து ஹெல்ப்பு கூப்பிட்டுட்டு இருக்க முடியாது இல்லையா? அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் வந்து ப்ளீட் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ டேபிளை தான் வச்சு எடுக்கணும்னு இல்லை. இப்போ நம்ம ரெகுலர் யூஸ் சாரியில் இப்போ ஏதாவது உங்களோட ஜன்னலோட கம்பிகளில் வந்து கிளிப் வச்சு மாட்டிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி ப்ளீட் எடுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் பண்ணுறது. இப்போ பாருங்கள், நான் ஆல்ரெடி வந்து நம்ம டாப்பில் வந்து கொஞ்சம் ப்ளீட் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், ஜஸ்ட்டு வந்து கரெக்ஷன்ஸ் மட்டும் பண்ணுறேன். ஒரு ப்ளீட்ஸுக்குள்ள கேப் வந்து கரெக்டாக ஈவனாக இருக்கிற மாதிரி வந்து எடுத்துகிட்டு நான் கையோடு என்ன பண்ணிக்கிறேன், ஒரு சேஃப்டி பின் வச்சு இந்த இடத்துல வந்து பின் பண்ணிக்கணும். நீங்கள் அப்படி பின் பண்ணுற சேஃப்டி பின் வந்துட்டு மேலே டாப்பில் வந்து பின் பண்ணாமல் நம்மளோட கீழே பாட்டம் போர்ஷனில் வந்து பின் பண்ணுங்கள். அப்போ தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அயன் பண்ணுறப்போ உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி saree pre pleating service தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Saree pre pleating service, online offline classes and saree draping எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் riya draping studio மூலிமா பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இதில் எந்த சர்வீஸ் தேவைப்படுதுனாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஆல்ரெடி saree pre pleating பண்ணிகிட்டு இருக்கிறவங்களா இருந்ததுன்னா நீங்கள் எந்த மாதிரி ப்ரீப்ளீட் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த சென்டர் பிளேட்டில் பாட்டம் போர்ஷனில் நான் அயன் பண்ணுற பாருங்கள். அது எதுக்காக அப்படின்னா நான் வந்து இப்போ இந்த ஃப்ளஃபி டைப் சென்டர் பிளேட் வந்து நம்ம எடுக்க போகிறோம். இது எதுக்காக அப்படி எடுக்கிறேன் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி saree வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுருப்போம். அது ஒரு செட்டில் வந்து அது வந்து ஃபோல்ட் பண்ணால் அந்த மார்க்கோடையே இருக்கும். ஸோ நம்ம அதை வச்சுட்டு மறுபடியும் நம்ம ப்ளீட் எடுத்தோம் அப்படின்னா ப்ளீட் வந்து அந்த ஃப்ளஃபியாக இருக்காது. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணிக்கணும், சாரியோட பாட்டமில் நீங்கள் வந்து நல்லா saree எப்படி அயன் பண்ணுவோமோ அதே மாதிரி ஒரு அயன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ப்ளீட் வந்து இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டீங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி ரொம்ப அழகாக வரும். ஒரு சிலவங்க என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம அப்படியே வச்சு ப்ளீட் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிடுவோம். ஏன்னா சாரீஸ் வந்து எல்லா சாரியுமே ஒரே மாதிரி இருக்காது, அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ சில சாரீகளுக்கெல்லாம் வந்து நம்ம செட்டப் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அழகாக இருக்கும், இது எப்படி இப்படி செட் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ நீங்கள் இந்த மாதிரி வந்து கீழே பாட்டமில் வந்து இந்த மாதிரி ஃப்ளாட்டாக அயன் பண்ணதுக்கப்புறமா ப்ளீட் எடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளஃபினஸ் இருக்கும். ஸோ நான் வந்து ப்ளீட் வந்து கலையாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து பாட்டமில் ஒரு சேஃப்டி பின் வச்சு செக்யூர் பண்ணிவிட்டு இந்த பார்டரில் உள்ளே இருக்கிற போர்ஷனில் மட்டும் அயன் பண்ணிக்கிற பாருங்கள். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம மேலே வந்து அயன் பண்ணக்கூடாதுங்க. உள்ளே இருக்கிற ரெண்டு ப்ளீட்டு ஜாயின் பண்ணுற போர்ஷன் இருக்கு இல்லைங்களா, வி ஷேப்பில் இருக்குல்ல உள்ள, அதை மட்டும் நீங்கள் வந்து அயன் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணி ஃபினிஷ் பண்ண போகிறோம். இது வந்து நான் saree வந்து என்னோடய கிளைண்ட்டுக்கு வந்து நான் அப்படியே வந்து saree வந்து ட்ராப் பண்ண போகிறேன். ஸோ அதனால் நான் வந்து ஹேங்கர் ஃபோல்டிங் பண்ணல, பாக்ஸ் ஃபோல்டிங் தான் பண்ணுறேன். நம்ம ரெகுலர் மெத்தடில் பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணுற மாதிரி. பட் இதில் என்ன ஒரு சின்ன ட்ரிக் அப்படின்னா, நான் ஆல்ரெடி வந்து ஃப்ளஃபி டைப் சென்டர் பிளேட் எடுத்துருக்கறனால நான் வந்து ஃபோல்டிங் வந்து நான் உள்ளே வச்சு பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், ப்ளீட் வந்து அமுந்துரும். ஸோ நான் அந்த ஃபோல்டு மட்டும் நான் என்ன பண்ணியிருக்கேன், டாப்பில் வர மாதிரி ஃபோல்ட் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து நான் ரெகுலராக வந்து நம்ம எப்படி வந்து ப்ளீட் வந்து பாக்ஸ் ஃபோல்டிங் நம்ம செட் பண்ணுவோமோ அதே மாதிரி செட் பண்ணிக்கிறேன். சாரியை வந்து பேக் சைடு இருக்கிற மாதிரி திருப்பி போட்டுட்டு 3 ஃபோல்டு வர மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த முந்தான பார்ட்டை வந்து அப்படியே ஃப்ரண்ட்டில் எடுத்து போட்டுட்டு ப்ளீட் எல்லாமே வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ இந்த எக்ஸஸ் இருக்கிற இந்த போர்ஷனை அப்படியே ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஃபஸ்ட்டெல்லாம் வந்து உங்களோட லெஃப்ட் சைடு வந்து மடிக்கிற போர்ஷன் வந்து நம்ம ரைட் சைடு வந்து ஒரு ஃபோல்டு வந்து உள்ளே மடிச்சதுக்கப்புறமா லெஃப்ட் சைடு வந்து 2 ஃபோல்ட் பண்ணுவோம் இல்லையா? ஆனால் இப்போ நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், லெஃப்ட் சைடு வந்து 2 ஃபோல்ட் பண்ணினதுக்கப்புறமா நான் இந்த ப்ளீட் வந்து களையக்கூடாது, அமுந்துடக்கூடாது அப்படிங்கிறனால ப்ளீட்டை வந்து நான் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து வச்சுக்கிறேன் சிங்கிள் ஃபோல்டை. இப்போ நீங்கள் கிளைண்ட்டுக்கு வந்து டெலிவரி கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஹேங்கர் ஃபோல்ட் பண்ணி பேக் பண்ணணும். பட் நான் இது வந்து கையோடு நான் வந்து உங்களுக்கு ட்ரா பண்ணுறதுனால நான் ஜஸ்ட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் மட்டும் நான் பண்ணிக்கிறேன். ஸோ அப்படி பண்ணுறப்ப ரொம்ப சாஃப்டாக வந்து ஹேண்டில் பண்ணுறேன். ப்ளீட் வந்து ரொம்ப போட்டு டம்ப் பண்ணல, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்படியே இருக்குது. இது அப்படியே என்ன பண்ணிக்கணும்னா நம்ம அப்படியே ட்ராப் பண்ணோம்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நீங்களும் வந்து saree pre pleating வந்து புதுசாக கற்றுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் நியூவாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களோட கிளைண்ட்டை வந்து இந்த மாதிரி ப்ரீப்ளீட் பண்ணி அசத்துங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.